அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன் 22-11-2025. மேஷம், உறவுகளால் சிறு பிரச்சனை வந்து போகும். குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். செலவுகள் அதிகரிக்கும். ரிஷபம், உறவினர்கள் உதவி கேட்டு வருவார்கள். பணவரவு உண்டாகும் என்றாலும் செலவுகளும் அதிகரிக்கும். மனதில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். மிதுனம், பிற்பகலுக்கு மேல் அனைத்தும் சாதகமாகும். நல்ல செய்திகள் வந்து சேரும். சிலருக்கு தேவையற்ற அலைச்சல் அதிகரிக்கும். கடகம், குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். பணவரவு தாமதமாகும். நண்பர்கள் உதவுவது ஆறுதலாக இருக்கும். சிம்மம், உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். எதிர்பார்த்த உதவிகள் தேடி வரும். தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கன்னி, எதிர்பார்த்த நற்செய்திகள் வந்து சேரும். முயற்சிகள் அனுகூலமாகும். குடும்பத்தினரின் அன்பு அந்யோன்யமும் அதிகரிக்கும். துலாம், செலவுகள் அதிகரிக்கும். உணவு விஷயங்களில் கவனம் தேவை. கொடுக்கல் வாங்கலில் எச்சரிக்கை அவசியம். விருச்சிகம், காரியங்கள் அனுகூலமாகும். குடும்பத்தினர் ஒத்திசையாக இருப்பார்கள். செலவுகளில் சிக்கனம் தேவை. தனுசு, மனதில் உற்சாகம் பெருக்கெடுக்கும். எதிர்பார்த்த பணம் இன்று கிடைக்க வாய்ப்புண்டு. உறவுகளால் அனுகூலம் உண்டாகும். மகரம், புதிய முயற்சிகள் சாதகமாகும். நிலுவையில் இருந்த தொகை கைக்கு வரும். உறவுகளால் ஆதாயம் ஏற்படும். கும்பம், புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது நன்மை தரும். குடும்ப உறவுகளின் தேவைகளை முயன்று நிறைவேற்றுவீர்கள். மீனம், சொல்லிலும் செயலிலும் பொறுமை தேவை. எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்கும். இறை வழிபாடு கட்டாயம் தேவை. இன்றைய நாள் அனைவருக்கும் இனிமையாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.